அவ்வளோதான்.
என் மன்னவர் சொற்படி
இன்னும் கீழே வச்சா கேமரா மொட்டை பண்ணி வேலை பார்த்துக்கலாம். புரியுதா? அப்படியே இப்படி வச்சா சரியாக போச்சு. இந்தாடா அப்பு, அப்படியே அப்படியே பிடிச்சிக்கோ. என்னை கூப்பிட்றாங்க, பாட்டு போகிறேன். ஆ.
அன்புடன் தான் நடந்தார், அன்புடன் தான் நடந்தார். ஈசா சர்வேசா, என்றைக்கும் போல் இன்றைக்கும் என் கணவர் பூஜைக்கு ஜலமும் மலரையும் எடுக்க நான் வந்துள்ளேன். உன் சக்தியாலும் என் கற்பின் மகிமையாலும் இதோ நந்தவனம் வந்து மலரை தொடுக்க வேண்டும், மணலை திரட்ட வேண்டும், குடமாக்கி ஜலத்தை கொண்டு செல்ல வேண்டும். இருந்தாலும் ஏய் குரு வெளிவா. ஐயோ புதகல முத்து, என்னடா இது ஆச்சரியம்?
என்னம்மா?
அட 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 முத்து, எவ்வளவு அழகு அழகு!
ஓ
அட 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 முத்து, உனக்கு எதுவும் தெரியவில்லடா.
என்னம்மா? ஓ எனக்கு தெரியலம்மா.
ஐயோ முத்து, முத்து, ஐயோ ஐயோ, அந்த நதிக்கரையில் ஓடுகின்ற ஓடையில நதியில் பார்த்தாயா?
ஓ என்னம்மா எனக்கு எதுவும் தெரியல. எப்படி தெரியலம்மா எதுவும்.
அழகான ஒரு ஆடவன் முகம் தெரிகின்றதல்லவா? அட அட, அவன் நிழலை பார்க்கும் பொழுதே இவ்வளவு அழகாக இருக்கின்றது. உன் கண்ணுக்கு தெரியவில்லையா
உண்மையாக என்னுடைய கண்ணுக்கு தெரியவில்லை.
முத்து?
ஓ
கட்டழகன் இவன் யார் சகி? கட்டழகன் இவன் யார் சகி? என் கண்களையும் கொள்ளை கொண்டு வேதனை படுத்துபவன் கட்டழகன் இவன் யார் சகி? ஐயோ முத்து, என்ன அழகு, என்ன அழகு! இந்த நீரோடையிலே இவ்வளவு அழகாக இருக்கின்றன. நேராக பார்த்தால் எப்படி?
தெரியலம்மா.
கட்டழகன் இவன் யார் சகி? என் கண்களையும் கொள்ளை கொண்டு வேதனை படுத்துபவன் கட்டழகன் இவன் யார் சகி? அட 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 முத்து, அந்தரத்தில போகின்றவன் நீள் இந்த நீரிலே தெரிகின்றது. அந்த நீலை பார்க்கும் பொழுதே இவ்வளவு அழகாக இருக்கின்றான் என்றால் இவனை பார்த்தால் ஆனால் இவனை போல ஆனால் இவனை போல அழகை கண்டதில்லை.
நேர்ல
ஐயோ முத்து, ஆனழகை கண்டதில்லை, யார் கையும் கொண்டதில்லை. எந்த முத்து?